கிறிஸ்தவ உலகத்திலே அல்லது கிறிஸ்தவ வட்டாரத்திலே மிக அதிகமாக பேசப்படுகிற ஒரு வார்த்தை, ஒரு சொல், நித்திய ஜீவன் என்பது குறித்து நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பேசியிருப்பீர்கள். நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவனை குறித்து இயேசு இந்த பூமியில வாழ்ந்த நாட்களிலே அதிகமாக பேசியிருக்கிறார். அவருடைய சீசர்கள் பேசியிருக்கிறார்கள். என்ன அந்த நித்திய ஜீவன் அப்படின்னு கொண்டு சொல்லி நாங்கள் தியானிப்போம் என்று சொல்லி பார்த்தால், என்னோடு ஒருவர் எடுத்துக்கொள்ளுங்கள். யோவான் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை ஒருவர் மாத்திரம் சத்தமாக வாசியுங்கள்.
ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன்.
ஆமென். Thank you sister. இங்கே இயேசு கூறுகிறார், ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன். இன்றைக்கு நித்திய ஜீவன் என்று சொல்லி இன்றைக்கு அநேகருடைய மனதிலே அநேக காரியங்கள் பதி பதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கேட்டிருக்கிறார்கள், கற்றிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் நினைக்கிறார்கள், பரலோகத்துக்கு போனோடனே நித்திய ஜீவன் கிடைக்கும், பரலோகத்துல தான் நித்திய ஜீவன், இந்த பூமியில நித்திய ஜீவன் இல்லை, அங்க போய் வாழுகிற வாழ்க்கைக்கு பேர் தான் நித்திய ஜீவன். இப்படி ஒவ்வொருத்தருடைய மனதிலே ஒவ்வொரு காரியங்கள் இந்த நித்திய ஜீவனை குறித்து இருக்கிறது. ஆனால் இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன், அறிவதே நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், நம்முடைய தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவியாகிய திரித்துவத்தின் தேவனாய் இருக்கிறார். ஒன்றாயிருக்கிறார்கள், ஒருமைப்பாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் மூன்று நபர்களாய் இருந்தாலும் ஒருமைப்பாட்டிலே ஒன்றாயிருக்கிறார்கள், பிதா, குமாரன், பரிசுத்தாவி. இங்கே தேவ வார்த்தை சொல்லுகிறது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் பிதாவாகிய தேவனையும் அவர் அனுப்பினவராகிய கிறிஸ்து இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அறிவதே, அந்த அறிவுக்கு தான் சொல்லப்படுகிறது, அறிவு தான் நித்திய ஜீவன். யார் ஒருவன் தேவனை, அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்குள்ளே கடந்து வருகிறானோ, அறிகிறானோ, அவன் நித்திய ஜீவனுக்குள்ளே கடந்து வருகிறான். இந்த அறிவு எப்படிப்பட்ட அறிவு என்று சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இது படித்து அறிகிற அறிவு கிடையாது, சாதாரணமா கேட்டு அறிகிற அறிவு கிடையாது. இந்த அறிவு என்பது பிதாவை அனுபவ ரீதியாக ஒரு மனிதன் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவை அறிந்து கொண்டாரோ, இயேசு அறிந்த பிரகாரமாக பிதாவை, கடவுளை அறிவது, அந்த அறிவு, அதைத்தான் இங்கே இந்த வார்த்தை கூறுகிறது.
பவுல் எபேசு சபைக்கு ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறார், எபேசியர் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எபேசியர் ஒன்று பதினேழு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். கவனிங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவன், மகிமையின் பிதா, நம்முடைய கடவுள் பிதா அப்பா, அவரை நாங்கள் அறியணும். அந்த அறிகிற அறிவுக்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி இந்த எபேசு சபைக்காக பவுல் ஜெபிக்கிறார். அப்பாவையும் இயேசுவையும் அறிகிற அறிவு, அந்த அறிவுக்குள்ளே ஒரு பிள்ளை கடந்து வர வேண்டும். அனுபவ ரீதியாக நீங்கள் அவரை ருசிக்கணும், அவரை அனுபவிக்கணும். உங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நீங்கள் அவரை அனுபவிக்கணும். அந்த அறிவுக்குள்ளே நீங்கள் கடந்து வர வேண்டும். அதுதான் அந்த நித்திய ஜீவன். கொலோசேயரிலே பவுல் முதலாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அவர் அந்த கொலோசை சபைக்கு ஜெபிக்கும் பொழுது சொல்லுகிறார், சகலவித நற்கிரிகைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து அப்படின்றாரு. தேவனை அறிகிற அறிவுல நானும் நீங்களும் விருத்தி அடைய வேண்டும். இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அம்மா அப்பா, நீங்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். எது நித்திய ஜீவன்? அவரை அறிகிற அந்த அறிவு. அந்த அறிவு என்பது சாதாரண நீங்கள் படித்து அல்லது ஒரு வேதாகம கல்லூரியிலேயோ அல்லது ஒரு போதகரிடத்திலேயோ வேத பண்டிதரிடத்திலேயோ போய் கற்றுக்கொண்டு அறிகிற அறிவு அல்ல. பிதாவை அப்பாவை அனுபவ ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அனுபவ ரீதியாக நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பிதா விரும்புகிறார், அப்பா விரும்புகிறார். அப்பாவுடைய சித்தமே அதான், நீங்கள் அவரை அறிந்து கொள்ளணும், அவரை நீங்க அறிந்து கொள்ளணும், அனுபவ ரீதியா அவரை நீங்க அறிந்து கொள்ளணும். அந்த உறவுக்குள்ளே, அப்பா பிள்ளை என்கிற அந்த உறவுக்குள்ளே யார் ஒருவன் அந்த அப்பாவை அறிந்து கொள்கிறானோ அவன் தான் அந்த உறவுக்குள்ளே கடந்து வருகிறான். அந்த உறவுக்குள்ளே நீங்கள் கடந்து வர வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். உபாகமத்தில் நீங்க வாசிக்கலாம், இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு நான் நாற்பது வருஷம் உங்களை வனாந்தரத்திலே நடத்தினேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலே இருந்து தேவன் கானானுக்குள்ளே அழைத்து கொண்டு போகிறார். உங்களுக்கு தெரியுமா, அந்த எகிப்தில இருந்து கானானுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாட்கள் போதுமானது ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இங்கே நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நாற்பது வருஷம் அவர்களை அந்த வனாந்தரத்தினூடாக நடத்துகிறார். அது ஏன் அப்படி வனாந்தரத்துக்கூடாக நடத்துகிறார் என்று சொல்லி தேவனே சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு. எதற்காக வனாந்தரத்தில் நடத்தினாராம்? அறிந்து கொள்ளும்படிக்கு. நீங்க கடவுளை, அப்பாவை, பிதாவை, தேவனை நீங்கள் அறிந்து கொள்ளணும், அறிந்து கொள்ளும்படிக்கு உங்களை வனாந்தரத்திலே நடத்தினேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை இப்படித்தான் வனாந்தரமாக, வெறுமையாக, கஷ்டமாக கடினமான பாதைக்குள்ளே அநேக நேரங்களில் கடந்து செல்றதுக்கு காரணம், அவர்கள் இன்னும் தேவனை அறிகிற அறிவுக்குள்ளே இன்னும் கடந்து வரவில்லை. தேவனை அனுபவ ரீதியாக இன்னும் அறிகிற அந்த அறிவுக்குள்ளே கடந்து வரவில்லை. இந்த நினைப்பில் இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அப்பாவை பிதாவை கிறிஸ்து அறிந்த பிரகாரமாக, உங்களுக்கு தெரியுமா, இந்த பூமியிலே வாழ்ந்த ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அவர்கள் முழுமையாக பூரணமாக தேவனை அறியவில்லை, கடவுளை அறியவில்லை, பிதாவை அறியவில்லை. வேதம் சொல்லுகிறது, ஒருவனும் தேவனை அறியவில்லை, அவருடைய மடியிலிருந்து வந்த குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். அப்ப கிறிஸ்து இயேசு அவரை வெளிப்படுத்துகிறார், பிதாவை வெளிப்படுத்துகிறார். இயேசு இயேசுதான் முழுமையாக கடவுளை வெளிப்படுத்துகிறார். என்னை பார்க்கிறவன் பிதாவை பார்க்கிறான், நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். அந்த ஒன்றாய் இருக்கிற அளவுக்கு நீங்கள் அவரை அறிய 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 நீங்களும் கடவுளும் ஒன்றாய் மாறிடுவீங்க. உங்களை பார்க்கிறவர் சொல்லுவார்கள், கடவுளை நான் பார்க்கிறேன், உங்களுக்குள்ளே கடவுளை பார்க்கிறேன், கடவுளுடைய சாயலை நான் உங்களுக்குள்ளே பார்க்கிறேன் என்று சொல்லி பார்க்கிறவர்கள் சொல்லுவார்கள். நீங்கள் அவரை அறிகிற அறிவிலே வளர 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 நீங்களும் அவரும் ஒன்றாய் ஆயிருவீங்க, ஒன்றாய் மாறிடுவீங்க. அப்ப நீங்க அறிகிற அறிவுக்குள்ள வருகிற பொழுது நீங்களும் கடவுளும் ஒன்றாய் இணைகிறீங்க. அந்த அறிகிற அறிவுதான் நித்திய ஜீவன். அந்த அறிவுதான் நித்திய ஜீவன். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்திலே நாங்கள் தியானிக்கலாம். அங்கே பவுல் சொல்லுகிறார், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமாயிருக்கிறார். நம்முடைய அப்பா சித்தமாயிருக்கிறார் உங்களையும் என்னையும் குறித்து. என்னன்னா, நீங்கள் அவரை அறியணும், நீங்க அவரை அறியணும், நீங்கள் அவரை அறியணும். இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கு ஆழமாய் சொல்லுவேன் என்று சொன்னால், இந்த அறிதலை குறித்து வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே முதல் முதலாக அந்த அறிகிறது என்று சொன்னால் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆதியாகமம் நாலாவது அதிகாரம், ஆதியாகமத்திலே நாலாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆதாம் ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான், அவள் கர்ப்பவதியாகி அங்கே குமாரனை பெறுகிறாள். ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். உங்களுக்கு தெரியுமா, கணவன் மனைவி அந்த உறவு அது எவ்வளவு மேன்மையானது, எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு ஆழமானது. இங்கே அந்த உறவை தேவன் அறிதல் அப்படின்னு சொல்கிறாரு. ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். எந்த அளவுக்கு அந்த மனைவியை அவன் நேசித்து அறிந்தானோ, அந்த அனுபவ ரீதியாக, அந்த உறவு ரீதியாக அந்த அறிதலைத்தான் இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது. நானும் நீங்களும் பிதாவை தேவனை அறிய வேண்டும் அந்த உறவு ரீதியாக.
உறவு ரீதியாக, அனுபவ ரீதியாக, சும்மா படித்து அறியல. இங்கே ஆதாம் வந்து மனைவியை படிச்சு அறியல, அந்த உறவு ரீதியாக அனுபவ ரீதியாக அறிந்தான். இன்றைக்கு நானும் நீங்களும் பிதாவாகிய தேவனை உறவு ரீதியாக அனுபவ ரீதியாக அவரை அனுதினம் வாழ்க்கையிலே நாங்கள் ருசிக்கணும். அவரோடு இந்த வாழ்க்கையை நாங்கள் வாழணும். அந்த உறவுக்குள்ளே நாங்கள் கடந்து வரணும். அதற்காக நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அவர் அறிகிற அறிவுக்காக பவுல் சொல்லுகிறாரு, என் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று நான் எண்ணினேன் என்று சொல்லுகிறாரு. பிலிப்பியர் மூன்று எட்டுல எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினாரா? எதுக்காக தெரியுமா? தேவனை பிதாவை அறிகிற அந்த அறிவின் மேன்மைக்காக. ஏன்னா நீங்க அவரை அறிய ஆரம்பிச்சீங்கண்டா, அவர் இந்த அறிதலுக்குள்ள நீங்க கடந்து வந்துச்சீங்கண்டா, அதுதான் உங்களுக்கு நித்திய ஜீவன். அதுதான் நித்திய ஜீவன். எனக்கு பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணுமா? நித்திய ஜீவனை அடையணுமா? இயேசு சொன்னது போல அந்த அறிதலுக்குள்ள இயேசு எப்படி பிதாவை அறிந்தாரோ, இயேசு எப்படி பிதாவை அறிந்தாரோ, எப்படி அந்த பிதாவை வெளிப்படுத்தினாரோ, தன்னுடைய வாழ்க்கையில் அவர் அறிந்திருந்த பொழுது அவர் பிதாவை வெளிப்படுத்தினார், வாழ்ந்து காட்டினார், தன்னுடைய வாழ்க்கையின் ஊடாக வாழ்ந்து காட்டினார். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் பிதா, என்னுடைய அப்பா இப்படித்தான் என்று சொல்லி வாழ்ந்து காட்டினார். இன்றைக்கு நீங்களும் அந்த அறிதலுக்குள்ளாக கடந்து வருகிற பொழுது இயேசு வாழ்ந்தது போலவே நீங்கள் வாழ ஆரம்பிப்பீர்கள். இயேசு ஒருவரை நேசித்தது போலவே நீங்கள் மற்றவர்களை நேசிக்க ஆரம்பிப்பீர்கள். இன்றைக்கு சிலர் சொல்லுகிறார்கள், நான் கடவுளை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட சக மனிதர்களை, உறவுகளை, சகோதரர்களை நேசிப்பதில்லை. உங்களுக்கு தெரியுமா? கடவுளை சரியாக ஒருவன் அறிந்திருப்பான் என்று சொன்னால் நிச்சயமாக அவன் தன் உறவுகளையும் சொந்தங்களையும் குடும்பத்தையும் அவன் நேசிப்பான். எத்தனை குடும்பங்கள் உறவுகளுக்குள்ளே கதைப்பதில்லை, பேசுவதில்லை, சண்டைகள், பிரிவினைகள், கோபங்கள், வைராக்கியங்கள். ஏன் இது? ஏன் இது? இதற்கும் கடவுளுடைய சாயலுக்கும் சம்பந்தமே இல்லையே. ஒருவன் தேவனை நேசிக்கிறேன், கடவுளை நேசிக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைப்பான் என்று சொன்னால் அவன் பொய்யன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? ஏன் ஒருவருக்கொருவர் பகையோடு இருக்கிறார்கள்? ஏன் ஒருவருக்கொருவர் பிரிவினைகளோடு இருக்கிறார்கள் தெரியுமா? இன்னும் கடவுளை அவர்கள் அறியவில்லை. நான் பேசுவது ரட்சிக்கப்படாத நபர்களுக்கு அல்ல, ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவ ஜனங்களுக்கு நான் பேசுகிறேன். ரட்சிக்கப்பட்ட சபையாருக்கு நான் சொல்லுகிறேன். சபையாருக்கு நான் சொல்லுகிறேன். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட உங்களுக்கு தெரியுமா, இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். தேவனை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட தெரியுமா, இன்னும் தேவனை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவன் பிதாவை அறிவான் என்று சொன்னால், அப்பாவை ஒருவன் அறிவான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை மாறும். அவனுடைய வாழ்க்கை அவருடைய சாயலுக்கு ஒத்ததாய் மாறும். குடும்பத்தை நேசிக்க ஆரம்பிப்பான், உறவுகளை நேசிக்க ஆரம்பிப்பான். ஒருவன் கடவுளை எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறான் என்பதை எதை வச்சு தெரியுமா கண்டுபிடிக்க முடியும்? அவன் நல்லா ஜெபிக்கிறான் என்றதற்காக வச்சு கண்டுபிடிக்க முடியாது. நல்லா பைபிள் வாசிக்கிறான் என்பதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. அவன் தன்னுடைய சகோதரர்களை, உறவுகளை, சொந்தங்களை, குடும்பத்தை எப்படி கையாளுகிறான், எப்படி அவன் நடத்துகிறான் என்பதை வைத்துத்தான் அவன் எந்த அளவுக்கு தேவனை அறிந்திருக்கிறான் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். நினைப்பில் இருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எந்த அளவுக்கு அந்த தேவனுடைய சாயலை நீங்க வெளிப்படுத்துறீங்க, எந்த அளவுக்கு நீங்க தேவனை அறிந்திருக்கிறீங்க, சிந்திச்சு பாருங்க. நீங்கள் உண்மையிலே தேவனை அறிந்திருக்கிறீர்களா? இயேசு சொல்லுகிற விதமாக, இயேசு அறிந்த விதமாக நீங்க பிதாவை அறிந்திருக்கிறீங்களா? ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யோவான் நாலாவது அதிகாரத்தில் நீங்க வாசிக்கலாம். அங்கே ஒரு சமாரிய பெண்ணோடு கூட இயேசு அங்கே பேசிக் கொண்டிருக்கிறார். அங்கே அவர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது அவர் பிதாவை குறித்து அங்கே அவருக்கு பேசுகிறார், வெளிப்படுத்துகிறார். அப்படி அவர் பேசுகிற பொழுது அந்த இடத்திலே அவளுடைய வாழ்க்கை முழுவதுமாய் அங்கே மாற்றம் அடைகிறது. ஏனென்று சொன்னால் அவள் அதுவரைக்கும் பிதாவை குறித்து அறிந்து கொண்டிருந்த விதம் வித்தியாசமானது. இயேசு அந்த இடத்திலே பிதாவை வெளிப்படுத்தின விதம் வித்தியாசமானது. அவர் சொல்லுகிறார், எங்களுடைய பிதாக்கள் அவரை அங்கே தொழுது கொள்ள வேண்டும், இந்த மலையில் தொழுது கொள்ள வேண்டும் அப்படி சொன்னார்களே என்று சொல்லி சொல்லுகிறார். இயேசு சொல்லுகிறார், இல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும். பிதா ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அவள் அந்த இடத்துல பிதாவை குறித்து கிடைத்த வெளிப்பாடு அவளுக்கு பெரிது. அந்த வெளிப்பாட்டை பெற்றவுடன் அவளுடைய வாழ்க்கை மாறுகிறது. அவள் போய் ஊருக்குள்ள போய் மற்றவருடைய வாழ்க்கையை மாற்றுகிறாள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் பிதாவை குறித்து, அப்பாவை குறித்து, உங்களுடைய கடவுளை குறித்து நான் கடந்த நாளில் சொல்லியிருந்தேன், நீங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் உங்களுடைய கடவுள் அல்ல, அவர் உங்களுடைய அப்பா, பிதா, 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 அப்பா. அவரை இனி தேவனே, யெகோவா, கர்த்தர் என்று சொல்லி தூர வச்சு பார்க்காதீங்க. அவர் உங்களுடைய அப்பா. அந்த அப்பாவை குறித்து ஒரு சரிதான் சரியான ஒரு அறிதல், ஒரு புரிதல் உங்களுக்கு வரும் என்று சொன்னால், அந்த அனுபவ ரீதியாக நீங்கள் அப்பாவை அறிவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். அந்த அறிகிற அறிவுக்காக நீங்கள் எதை வேணுமானாலும் நஷ்டமாக விடுங்க. அந்த அறிவுக்குள்ள கடந்து வாங்க, அந்த அறிவுக்குள்ள கடந்து வாங்க. ரெண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்கிறது, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினதமன்றி. நீங்க அவர் அறிகிற அறிவினால உங்களுக்கு வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமை உங்களுக்கு தரும். நீங்க அவர் அறிகிற அறிவுக்காக என்னத்தை வேணாலும் விட்டுட்டு வாங்க.
அந்த அறிகிற அறிவு உங்களுக்கு எல்லாவற்றையும் கொண்டு வரும். நீங்க அப்பாவை அறிய அறிய எல்லாம் உங்களை கிட்டி சேரும், சகலதும் உங்களை கிட்டி சேரும். அந்த அறிகிற அறிவு மேன்மை. ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவருமாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன். இந்த அறிதல் அதுதான் நித்திய ஜீவன். நான் விசுவாசிக்கிறேன், பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஏதோ ஒரு நித்திய ஜீவன் அங்கே இருக்கு, இங்கே இருக்கு, அங்க போனாதான் நித்திய ஜீவன், அதல்ல. நீங்க அவர் அறிகிற அறிவு, இப்ப நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அவர் அறிகிற அறிவு, அவரை அறிகிற அறிவு, எந்த அளவுக்கு அவர் அறிகிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் அவர் அறிந்திருக்கிறீங்க, சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லுவார், நான் ரட்சிக்கப்பட்டு பல வருடம், ரட்சிக்கப்பட்டு இருபது வருஷம், முப்பது வருஷம், இப்படி அநேகர் சொல்லுகிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அப்படி சொல்லுகிறவர்கள் கூட கடவுளை சரியாக இயேசு அறிந்த பிரகாரமாக, இயேசு காட்டின பிரகாரமாக இன்னும் கடவுளை அறியவில்லை. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இதற்காகத்தான் பவுல் ஜெபிக்கிறாரு. இதற்காகத்தான் பவுல் ஜெபிக்கிறார். எபேசு சபைக்கு ஜெபிக்கும் பொழுது, கொலோசை சபைக்கு ஜெபிக்கும் பொழுது அவர் இதற்காக தான் ஜெபிக்கிறார். எது தெரியுமா? பிதாவை அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான, தம்மை தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்துள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கப் போகிறேன். இந்த இணைப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் நீங்கள் அவரை அறிகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வீர்கள், விடுதலையை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் இருக்கிற இடத்திலே கண்களை மூடுங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே, இந்த இணைப்பில் இப்பொழுது இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவருமாகிய கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவனை இந்த பிள்ளைகள் அடையட்டுக்கும், அடையட்டுக்கும். இவர்கள் உம்மை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை இவர்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய ஆழத்துக்குள்ளே இவர்களை அழைத்துச் செல்லும். உம்முடைய பிள்ளைகள் உம்மை அறிகிற அறிவிலே வளரட்டுக்கும். அனுபவ ரீதியாக நாளுக்கு நாள் அனுபவ ரீதியாக ஒரு உறவு ரீதியாக அப்பா உங்களை பிள்ளைகளை அறிந்து கொள்ளட்டுக்கும். நினைப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உம்மை அறிந்து கொள்ளட்டுக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் தேவைகளோடு இருக்கலாம், வியாதிகளோடு இருக்கலாம், பிரச்சனைகளோடு இருக்கலாம். நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகள் உம்மை அறிகிற அறிவுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா தடைகளையும் பிசாசினுடைய கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நான் உடைத்தெறிகிறேன்.
வியாதிகள் குணமடையட்டுக்கும், விடுதலை உண்டாகட்டுக்கும், சுகம் உண்டாகட்டுக்கும். நான் ஜீவனை பேசுகிறேன். உம்முடைய பிள்ளைகள் விடுதலை அடையட்டுக்கும். உம்மை அறிகிற அறிவுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா மேட்டிமைகளையும் அரண்களையும் இயேசுவின் நாமத்தில் நான் உடைத்து போடுகிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரண விடுதலை உண்டாவதாக. உம்முடைய பிள்ளைகள் இன்னும் உம்மை குறித்து அறிந்து கொள்ளட்டுக்கும். நீச்சல் ஆழத்துக்குள்ளே உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லுங்கப்பா. அப்பா, உம்முடைய அன்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு பெருகட்டுக்கும். உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவினுடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளுக்கு பெருகட்டுக்கும். பரிசுத்த ஆவியனுடைய வழிநடத்துதல் ஐக்கியம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகட்டுக்கும். உம்முடைய பிள்ளையுடைய கண்கள் எப்பொழுதும் உம்மையே பார்க்கட்டுக்கும். உங்களுடைய செவிகள் உங்களுடைய சத்தத்தை கேட்கட்டுக்கும். இவர்களுடைய இருதயம் உணர்ந்து மனம் திரும்பட்டுக்கும். இவருடைய வாழ்க்கையை நீங்க ஆரோக்கியமாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.